வணக்கம். கரூர் மாவட்டம் வேளாண்மை பொறித்துறையில் செயற்பொறியாளராக நான் பணியாற்றி வருகிறேன். எங்கள் துறையின் மூலம் விவசாயிகளுக்கு குறைந்த வாடகையில் டிராக்டர், அதை இணைப்பு கருவிகளுடன், அனைத்து விதமான இணைப்பு கருவிகளுடன் ரூ. 500 வாடகைக்கு வழங்கி வருகிறோம். அதே போல் வந்து மண் அள்ளும் இந்த ஜேசிபி சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் வந்து எங்கள் துறையில் வாடகைக்கு வரோம். அதுக்கான வாடகை வந்து மணிக்கு 930 ரூபா. அப்புறம் புல்டோசர் இருக்குது, அதுவும் நாங்கள் வந்து 1260 ரூபா மணிக்கு வாடகைக்கு விட்டு வருகிறோம். இது எல்லாமே வந்து ஒரு ஆண்டுக்கு முன்னர் வந்து அந்தந்த பகுதியை சார்ந்த உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்துக்கு சென்று தான் பதிவு செய்ய வேண்டிய நிலை இருந்தது. தற்போதைய அரசு பணியாற்றவுடன் விவசாயிகள் அவர்கள் வீட்டிலிருந்தே பதிவு செய்யும். இதற்காக அலைய வேண்டியதில் 500 டிராக்டருக்கு 4 மணி நேரம் ஓட்டணும். அதுக்காக கரூருக்கோ குளித்தலைக்கோ 2 இடத்துல தான் இருக்குது, அங்கே போய் அலைய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு செயலியை மொபைல் ஆப் டெவலப் பண்ணி அதை வந்து உழவன் செயலி மூலமாகவே அதை இணைத்திருக்கு, இ-வாடகைன்ற ஆப். அதில் வந்து நம்ம போய் விவசாயிகளோட டீட்டெயில்ஸ் பதிவு பண்ணால் எந்த இடம், எங்கே சர்வே நம்பரு, எந்த பக்கத்தில் இருக்கிற லேண்ட்மார்க் இதோட புக் பண்ணிட்டோம்னா அடுத்த அங்கேயே பேமெண்ட் அவங்க பண்ணிடலாம். மணிக்கு 500 ரூபா டிராக்டருக்குன்னா இப்போ 2 மணி நேரம் 4 மணி நேரம், குறைந்தபட்சம் 2 மணி நேரத்துக்கு கட்டணும். 4 மணி நேரத்துக்குன்னா 2000 ரூபா அப்பயே பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் ஒரு 2 நாளில் வந்து அலாட்மெண்ட் போட்டுருவோம். என்றைக்கு உங்களுக்கு அவர் வந்து அதுலேயே வந்து எந்த நாள்லேருந்து இந்த நாளுக்குள்ளார எனக்கு கிடச்சா பரவாயில்ல, ஏன்னா பர்டிகுலர் நாளும் சொல்ல முடியாது. ஒரு 15 நாள் டைமுக்குள்ளார அவருக்கு எந்த இந்த 15 நாளுக்குள்ளார எனக்கு தேவை அப்படின்றத அதுலேயே அப்பயே புக் பண்ணிடலாம். ஏன்னா எங்ககிட்ட வந்து ஆல்ரெடி புக் பண்ண ஃபார்மர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஓட்டி கொடுத்து தான் அவங்க அடுத்த சீனியாரிட்டி பிரகாரம் வர முடியும். அந்த மாதிரி புக் பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு உடனே வந்து எங்கள் உதவி பொறியாளருக்கு ஆப்பில் அவங்களுக்கு உடனே தகவல் வந்துடும். அவங்களோட வந்தோடனே அவர் வந்து இன்றைக்கி அனுப்புகிற வண்டியை அப்படின்ட்டு அவர் உடனே அதிலே அலாட்மெண்ட் கொடுத்துருவார். அது யார், அவரோட ஃபோன் நம்பரும் அதில் இருக்கும், எந்த டிரைவர் வர்றாங்க, எந்த வண்டியோட நம்பர், இதெல்லாம் வரும். அதை பயன்படுத்தி அவங்க வந்து உரிய குறிப்பிட்ட நேரத்தில் உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ வந்து எங்கள் துறை இப்போ ஒரு மாதத்துக்கு முன்பு வந்து ஒவ்வொரு வட்டாரத்திற்கு முன்னே வந்து 6 டிராக்டர் தான் இருந்தது நம்ம மாவட்டத்தில். இப்போ வந்து வட்டாரத்துக்கு ஒரு டிராக்டர் குறைந்தபட்சம் இருக்கணும்ன்ட்டு 2 டிராக்டர் அதிக நமக்கு இப்போ வழங்கியிருக்காங்க எக்ஸ்ட்ரா. அதை வச்சு 8 பிளாக்குக்கும் ஒவ்வொரு டிராக்டர் இருக்குது, 8 வட்டாரத்துக்கும். அதில் வந்து அந்தந்த வட்டாரத்துக்கானதை துரிதமாக இதை உழவு பணிகளை மேற்கொள்ளலாம்.
சார், இந்த ட்ரோனோட வேலை என்ன சார்?
மேலும்
இது ஒரு எவ்வளோக்கு மருந்து தெளிவிக்கும் அந்த ட்ரோன் வந்து?
இந்த ட்ரோன் வந்து இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து பேக்ஸில் இருக்குது. அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் வந்து இப்போ வாங்கியிருக்காங்க. அது வந்து எங்கள் வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக மானியத்தில் அவங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவங்க வந்து இது வாடகைக்கு எடுத்துள்ளாங்க. இது வந்து ஒரு 10 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள டேங்க்கு. அந்த டேங்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை கவர் பண்ணிடும்.
ஒரு அரை மணி நேரம் அதிகபட்சம் 20 to 30 நிமிஷத்துக்குள்ளார அந்த ஒரு டேங்க்கு மருந்து தெளிச்சிடலாம். இதுக்கு வாடகை வந்து ஒரு டேங்க்கு மருந்து அடிக்கிறதுக்கு 500 ரூபா வாடகை. இப்போ நிர்ணயிச்சு அவ்வளோதான், எல்லாம் சேர்த்து.
சார், ஆட்கூலி உட்படவே 500 ரூவா தான்.
இப்போ டிராக்டருக்கும் அதே போல் தான், ஃபியூயல் காஸ்ட்டு, டிரைவர் எல்லாமே சேர்ந்தது அந்த வாடகைன்றது.
சார், இப்போ இதில் நம்ம கலெக்டர் ஆய்வு பண்ணுறப்ப ஒரு விவசாயி சார் வந்து ஒரு கோரிக்கையை வச்சார். டிராக்டர் ரொம்ப பெருசாக இருக்குது, உள்ளே போயிட்டு வந்தால் பல மரங்கள்லாம் சேதமாயிரும் சொல்லிட்டு. இது சம்மந்தமாக ஏதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, அடுத்து நாங்கள் இப்போ அதான் இன்றைக்கி கேட்டாங்க அப்படின்ட்டு எம்எல்ஏவும் கலெக்டர் சாரும் இன்றைக்கி விவசாயிகள் ரெப்ரசன்ட் பண்ணதை வச்சு கலெக்டர் கேட்டிருக்காங்கன்ட்டு எழுதி நம்ம மாவட்டத்துக்கு குறைந்த ஒரு 2 மினி டிராக்டர்னாச்சும் வாடகைக்கு வழங்குறதுக்கு எங்கள் மேலதிகாரிகளுக்கு எழுதி இப்போ கூடிய சீக்கிரம் வரவழைக்க ஆவணம் செய்வோம்.
சார், குளித்தலை சுற்று வட்டார பகுதி விவசாயிகள் டிராக்டர் புக் பண்ணாக்க அங்கே டிராக்டர் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால் ரெண்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே பழுதாயிடுச்சு, பழுது நீக்கிறதுக்கு பல மாதம் ஆயிடுச்சு, அதனால் இப்போ கையில் வண்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வேக்கனில் இருக்கிறாங்க.
இல்லைங்க, இப்போ அதான்
புக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு முறையாக வண்டி வாகனம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேறு பக்கமாக ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு
இல்லை, இப்போ நான் அதுதாங்க இப்போ முசிறியிலேருந்து ஒரு டிராக்டர் எக்ஸ்ட்ரா இப்போ டைவர்ட் பண்ணி அது வந்துருச்சுங்க.
ம்.
அதனால் இப்போ வந்து 3 டிராக்டர் வந்து என் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வண்டி மட்டும் ஒர்க் ஷாப்பில் இருக்குங்க. அது இன்னொரு 10-15 நாளில் அது எம்ஓஹெச், அது பீரியாடிக்கல் மெயின்டெனன்ஸு, அதுக்காக போயிருக்குங்க. இன்னொரு 10-15 நாளில் வந்துடும். இப்போ நம்ம அங்கே போயிட்டனால தான் ஒரு வண்டி எக்ஸ்ட்ரா இப்போ அலாட் பண்ணியிருக்காங்க. முசிறி சப்டிவிஷன்லேருந்து நம்ம குளித்தலை வட்டாரத்துக்கு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க.
ஒரு வண்டி திருநெல்வேலிக்கு மணல் இதுக்காக போயிருந்ததுங்க.
அதனால் போயிருந்தது எல்லாமே இப்போ வந்துடுச்சு.
அது இப்போ வந்துடுச்சு எல்லாமே.